பாருங்கள், நான் எல்லாம் சமைச்சிட்டேன். இது மாதிரி தான் ஆடி 18க்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அதாவது ஒரு சீலை வந்து கட்டி மேலே வந்து அந்த நினைக்கிறவங்க வந்து நம்ம நினச்சி யாரை படைக்கிறோமோ அவங்க வந்து அந்த புடவை மேலே கட்டி வச்சிடணும். அந்த ரோஸ் கலர் புடவை, லைட் ரோஸு, லாவெண்டர் கலரு, மஞ்சள் கலரும் சிகப்பு ப்ளவுஸும் வந்து ஒருத்தவங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதுக்காக ரெண்டு புடவையும் வச்சு படைச்சிட்டேன். தேங்காய், பழம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். மஞ்சள் பிள்ளையார் வச்சு பாருங்கள், மஞ்சள் பிள்ளையார் வச்சு மஞ்சள் நூல் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் வச்சு மஞ்சள் நூல் வைக்கணும். அப்புறம் இப்படி இலை போட்டு சாம்பார், உப்பு பருப்பு, உளுந்து வடைங்க, அது வந்து இனிப்பு பணியாரம், அரிசி வாழைப்பழம், தேங்காய் போட்டு ஆட்டினேன். இது வந்து ஒரு பொரியல், இது அப்பளம், இது மாதிரி பாயாசம், உப்பு எல்லாம் போட்டு 3 இலை 5 இலை நம்ம இஷ்டத்துக்கு படைக்கலாம். இந்த முளைப்பாறை போட்டு வச்சேன், அது கொஞ்சோண்டு தான் வளர்ந்துருக்குது. அப்புறம் இது மாதிரி மஞ்சள் கயிறு வச்சு படைக்கலாம். யாருக்காவது கொடுக்கணுமில்ல, இந்த அம்மாவுக்கு கொடுக்கறதுக்காக மஞ்சள் கிழங்கும் இதுவும் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது மஞ்சள் நூல் வந்து நம்ம ஆடி 18 சாமி கும்பிட்டு சாப்பிட்டு கட்டிக்கலாம். வடக்க பார்த்து வச்சுருக்கிறேன் காம்பு. அதே மாதிரி வடக்க பார்த்து தான் காம்பை வைக்கணும். இப்போ தேங்காய் உடச்சி சாமி கும்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பிராணி காமிச்சு விளக்கு பருத்தி சூடை ஏற்றணும்.
ஐயோ, கலைஞ்சிருச்சு. ஒரு வேளை கலைஞ்சிருச்சு பாருமா.
பருத்தி விடு. இது மாதிரி மஞ்சள் வளையல், மஞ்சள் குங்குமம், பூவு, முன்னோர்களையெல்லாம் நினச்சி இது மாதிரி சொம்பில் தண்ணி வச்சு மா இலை வச்சு தேங்காயெல்லாம் உடச்சி தீபாரத்தனை காட்டி படைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் ஆடி 18 கும்பிடணும். உங்களுக்கு பிடிச்ச நகை பணம் எல்லாம் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஜுவல்லு ஒரு பணம் வச்சேன். முன்னோர்களையெல்லாம் நினச்சி இது வந்து ஒருத்தவங்க வந்து எங்கள் வாசலில் நிற்கிறதா சொன்னாங்க, அவங்களையும் சேர்த்தி எல்லாம் படைக்கணும். இது மாதிரி தான் படைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.